எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Virat கோலியால் மட்டும் ஆர்சிபிக்கு கோப்பையை வாங்கி தர முடியாது, உங்களோட பிரச்சனையே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வீரர் சொல்லியிருக்காரு. அதிக ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்ட அணிகளில் ஆர்சிபியும் ஒன்று. விராட் கோலி, ஏபிடி வில்லியர்ஸ், எல் ராகுல், வாட்சன், மேக்ஸ்வெல் போன்ற ஸ்டார் வீரர்கள் அந்த அணியில் கடந்த காலங்களில் விளையாடி இருந்தாலும் அவங்களால ஒரு முறை கூட சாம்பியன் பட்டத்தை வெல்ல முடியல. இந்த நிலையில இந்த முறை ஆர்சிபி அணியோட பேட்டிங் பலமாகவே இருக்கு. Virat Kohli, du Plessis, Maxwell, Rajat Patidar, Green, Mohammed Siraj போன்ற நட்சத்திர வீரர்கள் அந்த அணியில இருக்காங்க. இந்த நிலையில ஆர்சிபி அணி குறித்து கருத்து தெரிவிச்சிருக்க முன்னாள் கிரிக்கெட் வீரர் டாம் மூடி, விராட் கோலியால மட்டும் ஆர்சிபி அணிக்கு கோப்பையை வென்று தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விராட் கோலியோட திறமை மற்றும் தகுதியை நீங்க கொஞ்சம் கூட கேள்வி கேட்கவே முடியாது. ஐபிஎல் வரலாற்றில் அதிக ரன்கள் அடித்தவர் விராட் கோலி தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே வேண்டாம். விராட் கோலிங்கிற ஒருத்தரால மட்டும் ஆர்சிபி அணிக்கு ஐபிஎல் கோப்பையை வென்று தர முடியாது. ஐபிஎல் கோப்பையை வெல்லணும் அப்படின்னா அணியோட ஒருங்கிணைந்த முயற்சி இருந்தால் மட்டும்தான் விராட் கோலியால கோப்பையை வெல்ல முடியும். எப்பவுமே ஒரு தொடரில் சாம்பியன் பட்டத்தை வெல்லணும் அப்படின்னா அது வந்து ஒரு தனிப்பட்ட வீரரால முடியாது. விராட் கோலி எவ்வளோ சதங்கள் அடித்தாலும் மற்ற வீரர்கள் அணிக்காக உதவி செய்யணும். இந்த முறை கூட பார்த்தோம்னா ஆர்சிபி அணியில பல ஸ்டார் வீரர்கள் இருக்காங்க. இருந்தும் ஆர்சிபி அணியில பிரச்சனை ரன் அடிக்கிறது இல்லை, ரன்களை கட்டுப்படுத்துறதுல தான். அவங்களோட பவுலிங் எப்பவுமே மோசமா இருந்திருக்கு. அவங்க வந்து எதிரணியை கட்டுப்படுத்த முடியாம தான் தடுமாறி இருக்காங்க. முக்கிய கட்டத்தில் விக்கெட்டுகளை வீழ்த்தினா மட்டுமே டி டுவெண்ட்டி போட்டிகள் எல்லாம் வெற்றி பெற முடியும். ஆர்சிபி அணியில கடந்த சீசன்ல முகமது சிராஜ் பத்தொன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாரு. தற்போது ஹெசல்வுட், ஹசரங்கா, ஹர்ஷல் பட்டேல் போன்ற வீரர்கள் வெளியேறி இருக்காங்க. இருந்தாலும் அல்சாரி ஜோசப், லோகி பெகுர்சன், யாஸ் தயால் போன்ற வீரர்கள் அணியில புதிய வீரர்களாக சேர்ந்திருக்காங்க. இருந்தாலும் ஆர்சிபி அணியில சுழற்பந்து வீச்சு மிகப்பெரிய குறையா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த தடவை பார்த்தோம்னா சிஎஸ்கே ரசிகர்கள் கூட பல பேர் ஆர்சிபி இந்த வாட்டி கப்படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைம் ஆர்சிபி கப்படிப்பாங்களா இல்லையா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.